அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் தஆலாவினுடைய மாபெரும் கிருபையால் நம்முடைய ஆன்மீக மருத்துவம் என்ற நம்முடைய யூடியூப் சேனலின் வாயிலாக உடலிற்கும் உள்ளத்திற்கும் தேவையான பல துஆக்களை நாம் பார்த்து வருகின்றோம். அல்ஹம்துலில்லாஹ். இப்பொழுது இந்த பதிவிலே மிகவும் ஒரு முக்கியமான பதிவை நாம் பார்க்க போகின்றோம். நாம் ரமலானிலே 2 பத்துக்கள் முடிவடைந்த நிலையிலே நாம் இருக்குகின்றோம். மூன்றாவது பத்தை பெறப் போகின்றோம். அல்லாஹ் தஆலா அதை முழுமையாக பெறச் செய்வானாக. அந்த மூன்றாவது பத்திலே தான் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒற்றைப்படை இரவுகளிலே லைலத்துல் கத்ர் இரவை தேடச் சொல்லி இருக்கிறார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இந்த ஒற்றைப்படை பத்திலே, இந்த ஒற்றைப்படை இரவுகளிலே, இந்த இறுதி பத்திலே ஒற்றைப்படை இரவுகளிலே அந்த நோன்பு திறக்கக்கூடிய இஃப்தார் டைம் இருக்கும்ல, நோன்பு திறக்கக்கூடிய இஃப்தார் நேரம் இருக்குமா இல்லை? அந்த இஃப்தார் நேரம் என்பது மிகவும் முக்கியமானது. உதாரணமா சொல்லணும்னு சொல்லி சொன்னா, விளங்குற மாதிரி சொல்லணும்னு சொல்லி சொன்னா, 21வது தராவியா நீங்க பள்ளியாசல்ல நடக்குதா அப்படிங்கிறத நீங்க கேட்டுக்கணும். கேட்டீங்கன்னா அன்னைக்கு நீங்க நோன்பு திறந்திருப்பீங்களா, அந்த நோன்பு திறக்கக்கூடிய அந்த 21ஆம் இரவு, பிற 21, 23, 25, 27, 29, இந்த 5 இஃப்தார்களும் மிகவும் முக்கியமானது. பொதுவாகவே நோன்பு திறக்கக்கூடிய நேரம் என்பது துஆ கபூலாகக்கூடிய நேரம் அனைத்துமே மிக முக்கியமானது. அதிலே இந்த ஒற்றைப்படை இரவுகளினுடைய இஃப்தார் நேரங்கள் என்பது மிகவும் முக்கியமானது. இந்த இஃப்தார் நேரத்தில் செய்யக்கூடிய மிக இலகுவான ஒரு அமலைத்தான் இன்றைக்கு நாம் பார்க்க போகின்றோம். மிகவும் ஒரு இலகுவான அமலைத்தான் இன்றைக்கு நாம் பார்க்க போகின்றோம். இந்த அமலை செய்வதின் மூலமாக இறைவனிடத்தில் நீங்கள் எதை கேட்டாலும் சத்தியமாக நீங்கள் பெற்றுக் கொள்ளலாம். எந்த அளவிற்கு என்று சொன்னால், அடுத்த வருடம் ரமலானுக்குள் நீங்கள் இறைவனிடத்தில் நீங்க என்ன கேட்டீங்களோ அதை கண்டிப்பா நீங்க பெற்றுக் கொள்வீர்கள். இலகுவான அமல் தான், ரொம்ப பெருசுலாம் ஒண்ணும் கிடையாது. நோன்பு திறப்பதற்கு ஒரு அரை மணி நேரம் முன்னாடி வந்து உட்கார்ந்தோம். உட்கார்ந்துட்டு ஃபர்ஸ்ட் 3 தடவை சலவாத் ஓதணும். சாதாரண நார்மலா ஓதக்கூடிய சலவாத் இல்ல, தொழுகையில் ஓதக்கூடிய தரூத் இப்ராஹிம் என்று சொல்லப்படக்கூடிய அத்தஹியாத்துக்கு பின்னாடி ஓதுற மாதிரி சலவாத்து, அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹிம் வ அலா ஆலி இப்ராஹிம் இன்னக ஹமீதும் மஜீத், அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹிம் வ அலா ஆலி இப்ராஹிம் இன்னக ஹமீதும் மஜீத். இந்த சலவாத்தை 3 தடவை ஓதிக்கொள்ள வேண்டும். பிறகு சூரத்துல் கௌசர், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம், இன்னா அஅதைனாகல் கௌசர் ஃபஸல்லி லிரப்பிக வன்ஹர் இன்ன ஷானியக ஹுவல் அப்தர். சின்ன சூரா, மூணே மூணு ஆயத்து தான், இலகுவான அமல் இது. இந்த சூறாவை 41 தடவை ஓதணும். திரும்பவும் 3 தடவை தரூத் இப்ராஹிம் சலவாத்தை ஓதிக்கொள்ள வேண்டும். ஓதிக்கொண்டுட்டு இறைவனிடத்துல கையேந்தி துஆ செய்யணும். அந்த கடைசி 10 நாள் நம்ம சொல்லல, கடைசி 10 நாள் நம்ம இந்த மாதிரி செய்ய சொல்லி சொல்லல, செஞ்சாலும் தவறு இல்லை. நாம் சொல்ல வர்றது 21, 23, 25, 27, 29, இந்த 5 இஃப்தாருடைய நேரங்கள்ல துஆ கபூலாகக்கூடிய நேரம் மிக முக்கியமான ஒரு நேரம் இறைநேச செல்வந்தர் குறிப்பிட்டு காமிச்சிருக்கிறாங்க. இந்த அவுராதுகளை.